Goutham தூக்கமின்மையால் அவதிப்படுற ஒரு தனிமையான ஆள். அவனோட வாழ்க்கை முழுசுமே சுத்தமானதாகவும் ஒழுங்கானதாகவும் இருந்துச்சு. தூசி அழுக்குன்னு எந்த விதமான அசுத்தத்தையும் அவன் வெறுத்தான். அவனோட வீடு ஒரு அருங்காட்சியகம் போல தான் எப்போவுமே இருந்துச்சு. வச்சது எல்லாமே அதனோட இடத்துல அப்படியே தான் இருந்தது, நகரவே இல்லை. ஒரு நாள் ராத்திரி அவன் அமைதியாக அமர்ந்திருந்த போது சுவர்லேருந்து ஒரு விசித்திரமான ஈரமாக ஒலிக்கும் சத்தமும் கேட்டுச்சு. அது ஏதோ ஒரு ஊர்ந்து வர்றது மாதிரியே தெரிஞ்சிச்சு. ஒரு வகையான சதை நசுங்கிற சத்தம் மாதிரி இருந்துச்சு. முதல்ல எலியாக இருக்கலாம்னு நினச்சான். ஆனால் அந்த சத்தம் வித்தியாசமாக இருந்துச்சு. மேலும் அது அவனோட படுக்கை அறையோட சுவர்லேருந்து வந்தது. அடுத்தடுத்த நாட்களில் அந்த சத்தமும் அதிகமாச்சு. சலக் சலக்குன்னு ஒரு திரவம் வழிஞ்சு வர்றது மாதிரியே இருந்துச்சு. அந்த ஒலியோடு சேர்ந்து ஒரு மோசமான இனிப்பு கலந்த அழுகிய வாடையும் வீட்டு முழுசையும் நிரப்புச்சு. கௌதமுக்கு வாந்தியே வந்துட்டு. அவனோட சுத்தமான உலகத்தில் இந்த அசுத்தம் அவனோட மனசையும் சிதறடிச்சிச்சு. அப்போ சுவர்லேருந்து ஒரு சின்ன விரிசலும் தோன்றுச்சு. அதிலிருந்து ஒரு அடர் கருப்பு நிற திரவமும் வெளியே வந்துச்சு. அது வெறும் திரவம் மாதிரி இல்லாமல் ஒரு பசை மாதிரி கூழ் போல ஒட்டும் தன்மையோடையும் இருந்துச்சு. அதை துடைக்கிறதுக்கும் கௌதம் முயற்சித்தான். ஆனால் அது இன்னும் மோசமாக மாறிட்டு. சுவரில் இன்னுமே பல விரிசல்களும் தோன்றுச்சு. மேலும் அந்த விரிசல்லிருந்து அந்த கருப்பு நிற திரவம் அறையோட தரை முழுசும் பரவ ஆரம்பிச்சிச்சு. கௌதமுக்கு பயமும் அதிகரிச்சிச்சு. அவன் ஒரு சுத்தியலை எடுத்து அந்த திரவம் வந்த இடத்துல ஒரு பெரிய ஓட்டையும் போட்டான். அப்போ அவன் பார்த்த காட்சி அவனோட மனசையே உலுக்கிட்டு. அந்த சுவரோட உள்பக்கத்தில் ஒரு துடி துடிக்கிற ஈரமான அசிங்கமான மாமிச கட்டியும் இருந்துச்சு. அது ஒரு உருவம் இல்லாத குழம்பு மாதிரி இருந்த ஒரு உயிருள்ள சதை. அதிலிருந்து பல கண்கள் அங்கும் இங்கும் அசைஞ்சிக்கிட்டே இருந்தது. அது சுவரோட உள்பக்கம் இருந்த வயர்களையும் சிமெண்டையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த கருப்பு நிற திரவம் அந்த மாமிச கட்டியிலிருந்து வெளிவந்துட்டு இருந்துச்சு. கௌதமும் அதிர்ச்சியில் உறைஞ்சே போயிட்டான். அப்போ அந்த மாமிச கட்டியும் அசைஞ்சிச்சு. அதிலிருந்து சின்ன சின்ன கட்டிகள் அதே மாதிரி வெளியே வந்து தரையிலையும் ஊர்ந்து நகர ஆரம்பிச்சிச்சு. அவை எல்லாமே அவனோட காலை நோக்கி வந்துச்சு. அந்த கூழ் போன்ற சதை அவன் சுத்தம் செய்த அவனோட தரையிலையும் படர்ந்துச்சு. அந்த ஓட்டைக்குள்ளேருந்து வந்த வாடை அவனோட மனசுல இருந்த கடைசி நம்பிக்கையும் கொன்னுச்சு. கௌதம் பயத்திலையும் பின்வாங்கினான். அவன் அசுத்தத்தையே வெறுக்கிற ஆளு. ஆனால் இந்த கோர உருவத்தோட அருவருப்புலேருந்து தப்பிக்கிறதுக்கு அவனுக்கு எந்த வழியுமே இல்லை. அவன் தனது சுத்தமான அறையில் அந்த மாமிச கட்டி ஊர்ந்து வர சத்தத்தையும் அருவருப்பான வாடையையும் ஒட்டும் திரவத்தையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்துச்சு. அவன் உணர்ந்த அந்த பயத்தை விட அந்த அருவருப்பே அவனையும் கொன்னுச்சு.